வர காண வர தின்னுடா வர தின்னுடா வர தின்னுடா தின்னு வர பட்டப்பட்டு தின்னு.
ரே ஏப்பா ஆ
வாயில என்னதாடா வச்சிருக்க? இல்லை வாயில என்னதான் வச்சிருக்க?
வாயில ஒன்றும் வைக்கல.
என்னதான் வச்சிருக்க?
ஒரே வந்தாங்க.
பெரிய மராஜா வந்தாங்க. பெரிய மராஜா பொறுமையில் பொக்கிஷம்.
உண்மை அதுதான்.
நடந்தோம் எடுத்து சொன்னோம், ரொம்ப வருத்து போட்டாரு.
சரி, ஆமா, வறுத்து போட்டாங்க. நீ கூட்டத்தில் போய் குளிருக்கு வித்துட்டு வா. வறுத்து போட்டார்.
குளிருக்கு வித்துட்டு வரவா?
ஆ, நீ தானே சொல்ற வறுத்து போட்டாங்கன்னு.
வருத்தப்பட்டாங்க.
வருத்தப்பட்டாங்க.
ரொம்ப வருத்தமா இருக்கேன்.
ஆமா, இன்னைக்கு சந்தோஷம் சொன்னா ஐயா மாவீரன் கட்டபொம்மன் இந்த நாட்டுக்காக சுதந்திர போராட்ட வீரர், அவர் பிறந்த நாளைக்கு சந்தோஷமா இருக்கணும்.
ஆ சரி, சரி,
நம்ம எல்லோரும் முத நாடகம், இந்த வருஷத்தில் முத நாடகம்
2024ல முதல் நாடகம்.
முத நாடகம்.
வைப்பாருக்கு வந்ததுக்கு சந்தோஷப்படணும்.
அம்மா அம்மா அம்மா,
ஆமா,
ஆனால் ரெண்டுக்கு வருத்தப்படணும்.
என்ன?
என்ன
நமது புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர் மறைவுக்கு வருத்தப்படணும். இன்றைக்கி எனக்கு தொண்டை வெட்டிக்கிட்டதும் வருத்தப்படணும்.
என்ன உங்க குரல் வர வர அங்கம்மா கிளை மாதிரி கேட்குது என்ன?
என்னன்னு தெரியலையே,
சரி இருக்கட்டும்.
அது ஏன் தொண்டை வெட்டுதுண்டா?
ஆமா,
ஆ
5 மணிக்கெல்லாம் ரேஸ் வண்டிக்கு
நீங்க சொன்னீங்க வரல காணா வழக்குல ஒண்ணு பண்ணணும்னு அதுதான் காரணமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இளைய மன்னராக எதிர்பார்க்கணும்.
சரி மகாராஜா,
ஊமத்துல மகாராஜா
வருக வருக வருக.
வந்தோம் வந்தோம் வணக்கம் தந்தோம் மகாராஜா.
முத்தப்ப நாயக்கர் அவர்களே, முத்தப்ப நாயக்கர் அவர்களே,
எல்லாரும் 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 வந்திருக்கோங்க.
நன்றாக இருக்கிறீர்களா?
இப்போ போகாதீங்க
மங்களமாக வாழ்வீர். முத்தப்ப நாயக்கர் அவர்களே, நன்றாக இருக்கிறீர்களா?
மகாராஜா. சக்கரவி கிருமினால தங்கள் நல்வாக்களை என்று
நாட்டு மக்கள் அனைவரும் நன்றாகத்தானே வாழ வேண்டும்.
நாட்டு மக்கள் அனைவரும் சந்தோஷமா வாழ்ந்து வர்றாங்க.
சக்கதேவின் அருளாலே நாட்டு மக்கள் அனைவரும் சுகமாக வாழ வேண்டும்.
சக்கரவி கிரிமினாலையும் பெரிய மகாராஜா நல்வாக்களையும்
எப்படி இருக்க 1000 மைலுக்கு அப்பால் பட்டவன் அந்நிய நாட்டு ஆங்கிலேயன் நம்மளை அடக்கியாள கணவனை நிற்கின்றான். நடக்குமா?
அவன் கிடக்குறாங்க. ஆத்தா குண்டா மகன் குண்டா சொல்லுவேன்.
குண்டே குண்டேன்னு சொல்லி தொலையா. ஆ,
என்ன என்ன தெரிவிங்க.
அவங்க ஆத்தா குண்டேச்சியா இருப்பா, இல்லை வெள்ளைக்காரன் குண்டாத்தனா இருக்கியான்?
ஏகாதி பிரிபிடித்த வெள்ளையனே, ஆட்டு தோலுக்கு இடங்கட்டு நாட்டில் அண்டி பிழைத்த வெள்ள கொக்கே.
என்ன மானகட்ட மக்குவாயா?
யார யார அப்படி சொல்லியா?
வெள்ளைக்காரன் வெள்ளைக்காரன்
இன்னைக்கு பொழக்க போறாரு இன்னைக்கு மகாராஜா.
பிழைக்க வழி தேடி வந்திருக்கும் பிரிட்டிஷ்காரனே, யாருக்கு யார் அடிமை?
வரி என்று கேட்டால் அவன் தைரியத்தை வரி வரியா போந்து தோரணமா தொங்க விடுவான்.
சீரியல் பல்பு மாதிரி.
கப்பம் என்று கேட்டான் அவன் அப்பயே ஒழுத்து கட்டுவான்.
ஓஹோ,
அதுக்கு மேலே வரி கேட்டு வரட்டும். அக்காளி ரெண்டே ரெண்டு வரி கொடுப்போம்.
என்னென்ன வரி?
ரெண்டே வரி, ரெண்டே வரி தாண்டா.
என்னென்ன வரி? அட ரெண்டு வரி. என்னென்ன வரி?
ஜனவரியும் பிப்ரவரியும்.
கம்பள வீரர்களே, என்ன அக்காலி, என்ன அக்காலி, என்ன
ராஜா சின்ன மக்காளி பெரிய மக்காளிண்டே
காப்பு கம்பளம் பேர் சொன்னா அப்படி இருக்க முத்தப்ப நாயக்கர் என்றால் நாட்டிலே,
வேப்பனையும் பாழாக்கூடிய சக்தி படைத்தவர்கள். முள்ளுப்பட்டி முத்தப்ப நாயக்கர் 300 வேத்த படத்தலைவர்,
நாகலாபுரம் நாகப்ப நாயக்கர் என்றால், ஆத்தூர் அல்லா சைவ அண்ணன் தம்பி இரண்டு பேரும்
400 வேத்து படத்தலைவர், 1000 வேத்தக்கூடிய வட்டி அடிக்கக்கூடிய சக்தி படைத்தவர்கள்.
அப்படி இருக்கிறது அக்காலி இக்காலி என்று என்ன என்ன ஏ அவர்களை தெரிவிக்கிறீர்கள் அப்படித்தானே?
சின்ன மக்காளி பெரிய மக்காளி வர்றாங்கல்ல,
உழைப்பாளி மக்களின் உள்ளத்தை பூர்த்தி செய்ய, பாட்டாளி மக்களின் பஞ்சத்தை தடுக்க,
செய்ய வேண்டும், தடுக்க வேண்டும்.
பறந்து கிடக்கும் பாரத நாட்டை ஒன்று சேர்த்து சுதந்திரமாய் வாழ வேண்டும் என்று சுத்த வீரன் சுதந்திர போர்மிக்க எனது அண்ணன் கட்டாரி மீசை கொண்ட கட்டப்பொம்மன் இருக்கு வரை
ஒன்று சேர்க்கணும்னு தான் பார்க்குறோம். பூரா கந்து கந்தா எந்திரிச்சு போகிறாங்களேங்க.
எதற்காக அஞ்ச வேண்டும்? எதற்காக பயப்பட வேண்டும்?
அஞ்சுவதும் இல்லை, அஞ்ச போதும் இல்லை. நம்ம நாட்டில் நம்ம உடம்பில் ஒரு சொட்டு ரத்தம் இருக்கு வரை நாட்டு மக்களுக்காக நேர்மை போராடுவான்.
காப்பு கம்பளம் பேர் சொன்னா பாம்புக்கு பல்லிலே விஷம்,
வேப்பனையும் பாழாகும், தேளுக்கு கொடுக்கல வசம். இந்த கட்டபொம்மன் வம்சத்திற்கு நாவெல்லாம் உடம்பெல்லாம் வசம் தெரிஞ்சிருக்கோங்க.
அப்படி இருக்க எதற்காக அஞ்சுவீர்கள்?
அஞ்ச வேண்டாம்.
கம்பள வீரர்களே, முத்தப்பா மாமா அவர்களே,
மருமகனே
நமது மந்திரியார் மகன் காதணி விழாவிற்காக கரிசல் கொட்டாரம் சென்றீர்களா?
போனோமுங்க.
தெரிவிங்கள் பார்க்கலாம்.
மந்திராமன் காதலருக்கா நெல் வாங்க போனோம். போனோம்லடா, நோக்கம் தெரியுமில்ல, நீ வந்தையில செப்பு போ.
போனோம் போனோம். ஆமா ஆமா. ஐயோ, இந்த வாரம்டா, இருடா. மகாராஜா இங்க வாங்க.
தெரிவிங்கள்.
கல்யாண காதல் விழாக்காக நெல் வாங்க சென்றான்.
சரி,
அந்த விவரம் எனக்கு தெரியும், இவனுக்கும் தெரியும். அதை ஏன் முழுசா அவன் சொல்லலை? அப்ப மறந்துட்டான்.
தெரியாம இருக்கும் பாரு.
நீயே சொல்லு.
ஏடா ஏன் மேலே சாக்க போடுற?
என்ன சாக்க போடுறேன், பைய போடுறேன்னு.
நெல் வாங்க தாங்கள் தெரிவித்த உடனே நெல் வாங்க பாளையங்கோட்டை கரசக்கோட்டான் போனோமுங்க.
சரி,
போகும் வழியிலேயே யார் யார் காவலுக்கு இருக்கிறான்னு விசாரிச்சுக்கிட்டே போனோம். அங்கே விசாரிக்கும் பொழுது கோட்டை காவலாளியை வேங்கிச்சமான வேளாண்டி வீரன், கரடிச்சமான கற்பனத்தவன், படைச்சமான பாண்டியத்தவன் மூவரும் காவலுக்கு இருக்கா கேள்விப்பட்டோம்.
சரி
மூன்று வருமே நம்ம நாட்டை சேர்ந்தவர்கள், நமது உப்பை திண்டவர்கள். போய் நெல் கேட்டால் சந்தோஷமாக கொடுத்துருவாங்க. சந்தோஷத்தில் போகிறோமுங்க.
சரி,
கோட்டை நெருக்கி போகிறோம், யாருமே காணாம்.
ஓஹோ,
எப்படி எப்படி?
என்னடா கோட்டையில் காவலுக்கு இருக்கா கேள்விப்பட்டோம், இங்கே வந்து பார்க்குற யாருமே காணாமல் சுற்றி வளர்த்து பார்க்குற கண்ணுக்கு தெரியல.
தெரியவில்லை.
அப்புறம் தான் ஏறிக்கிட்டு பார்த்தேன்.
எதுல ஏறிக்கிட்டு?
கோட்டை சவத்தில்.
அப்படி விவரமா சொல்லிய.
எனக்கு என்ன தெரிகிற போது பம்மலா தெரிவிக்க போதும்.
இந்த கோட்டை சவத்தில்
என்ன ஏறி
ஏறி நின்று பார்த்தவங்க.
தெரிவிங்கள் தெரிவிங்கள்.
அவன் வேகிச்சமான வேளாண்டி பையன் மூணு உள்ள அமைத்து படுத்திருந்தான்.
எது மூணு?
ரெண்டு கையும் ஒரு கம்பும்.
ஏன் கையிட்டு வாயிட்டு சொல்ல முடியாதா?
இல்லை அப்படித்தான் அமைக்கிருந்தான்.
அவர் செய்ததை நீங்கள் சரி அப்படித்தானே? தெரிவிங்கள் தெரிவிங்கள்.
என்னடா காவலுக்கு இருக்கிறவன் இப்படி அமைக்கிட்டு படுத்திருக்கிறானே, என்ன விவரம்னு கேட்குறேன்.
ம்
விசாரிக்கும் போது சொல்கிறாங்க, காவலுக்கு இருக்கும்போது தூங்குறானா, தூங்கும் போது கம்பை உருவி போடுவாங்களாம்.
ஓஹோ,
சரி சரி இருக்கலாம்.
கம்பை உருவுனா காவலுக்கு ஈனமாக போயிருமா.
எச்சரிக்கையாக இருக்கிறாரு.
அமைக்கிட்டான்.
சரி.
நாங்கள் என்ன அமுக்கிறவங்களா?
ஏன் நீங்களும் அமுக்கி பாருங்களேன்.
நாங்கள் என்ன அமுக்கிறவங்களா? எங்களுக்கு நட்டமாக நின்றுச்சுங்க.
சரி.
என்னது?
கம்பு.
ஓஹோ,
ம் ம்
ரே வேளாண்டி ரேப்பான்னு எழுப்புறோம், யாரா மயிலாண்டின்னு எங்களை
யாரை பார்த்து கேட்டான்?
எங்களை பார்த்து, எங்களை பார்த்து.
பார்த்து
தாங்களை பார்த்து கேட்டானா? தாங்கள் என்ன தெரிவித்தீர்கள்?
ஒரே வேளாண்டி மயிலாண்டி இல்லை செவனாண்டி இல்லை, நாங்களாம் பாந்தாளத்து கம்பளம்ன்றோமுங்க, கம்பளம்னா சம்பளம் இல்லைன்றா.
ஏன் கொடுத்தானா? தாங்கள் வாங்கி விட்டீர்களா?
ஏது மகாராஜா? ரே வேளாண்டி எங்கிட்ட பண்ணாத நையாண்டி, நாங்கள்லாம் யாருன்னு நினைச்ச கண்ணு முழிக்கல தீவன் இருந்தாலும் கம்பளாத்தோருக்கு பொல்லாதது, தொண்டை குளிக்கிற தீவன் இருந்தாலும் தோற்குள்ள வாக்கு பொல்லாதது. வேப்பனையும் பாலாக்குடி சக்தி படைத்தவர்கள் கொஞ்சம் பார்த்து நிதானமாக பேசுகிறா, உனக்கு நாங்கள் எல்லோரும் தாத்தா மரவணும்னு விவரம் எடுத்து சொன்னேங்க.
சரி.
அப்புறம் தான் குடி போதையெல்லாம் விட்டுட்டு என்னையா வந்ததுன்னு கேட்டேன். மந்திரியா மையன் காலில் இருக்காக ஒன்றுக்காவது ஒன்றாளுக்காவது வட்டிக்கு நெல்லுன்னு தாங்க கேட்குறோம்.
சரி.
நெல்லுன்னு கேட்டால் என்ன சொல்லணும்?
என்ன தெரிவித்தான்?
இருக்குன்னு இல்லைன்னு,
ஆமா,
ஆமா.
தர்றோம்னு தரலைன்னு, இதைத்தானே சொல்லணும்.
தரலையங்கணும். ஆமா.
போய் நெல் கேட்குறோம், என்னடா கேட்டேன்?
நெல்லு கேட்டா அது சொல்லு, மறந்துட்டியா?
போய் நெல் கேட்குறான், அவன் கேட்குறான்,
ம்
என்ன கேட்டியா?
அப்படியே கேட்குறான்.
நான் என்ன சொன்ன? இந்த கத்திக்கு வேலை கொடுங்கன்னு சொல்றேன்.
என்ன கேட்ட?
போய் நெல் கேட்குறான், அவன் கேட்குறான்.
என்ன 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 கேட்குற? என்ன கேட்குற?
குத்துங்கணும், அப்படியே வகுத்த சேர்த்து குத்துங்கணும்.
என்ன கேட்குற?
நெல்லுன்னு கேட்டால் பட்டெடுக்கும் கல்லெடுத்து எங்களை பார்த்து கேட்டாங்க.
யாரை கேட்டான்? தாங்கள் என்ன தெரிவித்தீர்கள்?
தகாத முறையில் பேசினியா. வேளாண்டி கற்பனை பாண்டிய மூணு வார்த்தை அடித்து கொண்டு விட்டு நெல்லைப்புறம் அள்ளிட்டு வந்து ஓட்டப்புறத்தில் இறக்கி வச்சிருக்கிறோம்.
சரி சரி. இறக்கி வைத்து சரி.
இறக்கி வச்சிருக்கிறோமுங்க. மந்திரியம் காதில் இருக்காக நல்லா இறக்கி வச்சிருக்கிறோம் ஓட்டப்புறத்தில்.
இறக்கி வைத்துட்டீர்கள். அப்புறம் என்ன செய்ய போறீர்கள்?
பெரியம்மா இன்னும் அவிக்கணும் ஆளாட்டணும்.
அவங்க அவிச்சு அவிச்சு
சரிப்பா. என்ன மாதிரி ராஜா கேள்வி? நெல்லை அள்ளிட்டு வந்தாச்சு, காதலி இல்லாத இருக்காங்க.
வச்சுட்டியே, கொள்ளையடிச்சு கொண்டுட்டு வந்து அள்ளி கொண்டாந்து வச்சிருக்கீங்களா?
மந்திரியார் வீட்டில் வச்சாச்சு, கொள்ளை அடிக்கலை, சாக்கில் தான் அள்ளிட்டு வந்தோம்.
சரி. பார்த்தீர்களா? இப்போ தானே வாரிய பிரச்சனைக்கு வாரியே. எப்படி அவன் கொடுக்க மறுத்தான், எப்படி வாங்கி வந்தீர்கள்?
அதே மூணு வார்த்தையும் கொண்டு விட்டோம்ல.
அந்தா வந்துட்டு இல்லை.
எப்பா மலக்கங்காளி,
இதெல்லாம் நாட்டு மக்கள் என்ன ஏசுவார்கள், பேசுவார்கள்? அந்த காலத்திலே கட்டபொம்மன் ஊமத்துரை நாட்டிலே கொள்ளைக்காரர்கள் கொள்ளைக்காரர்கள்.
மகாராஜா, 5:30க்கெல்லாம் டிக்கெட்டு கொடுக்கணும்.
சரி, செல்லுங்கள், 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 அண்ணாவை அழைத்து செல்லுங்கள், செல்லுங்கள், செல்லுங்கள்.
ரேஸ் வண்டிக்கு ரொம்ப நேரமாச்சு. இன்னும் பார்வையில் வெள்ளையமெல்லாம் இருக்காங்க. ஆமாம், எதுக்குங்க வள வளண்டு 5 மக்கள் கிரேஸ் விடணுங்க.
சரி சரி.
வராரு.
நாடாண்ட கூட்டமடா, நாடாண்ட கூட்டமடா, நாயக்கர் வம்சமடா, நாடாண்ட கூட்டமடா, நாயக்கர் வம்சமடா, நானிலமே புகழுகின்ற பாஞ்சை நாட்டு மன்னரடா, பாஞ்சை நாட்டு மன்னரடா, நாடாண்ட கூட்டமடா, நாயக்கர் வம்சமடா, நானிலமே புகழுகின்ற பாஞ்சை நாட்டு மன்னரடா, பாஞ்சை நாட்டு மன்னரடா. சரித்திரத்தில் புகழ் படைத்த சன்மார்க்கவாதியடா, சரித்திரத்தில் புகழ் படைத்த சன்மார்க்கவாதியடா, சக்கதேவி மாமையிலே ஆண்டு வந்த மன்னரடா, சக்கதேவி கிருபையிலே ஆண்டு வந்த மன்னரடா. ஆஹா, நாடாண்ட கூட்டமடா, வம்சமடா, நானிலமே புகழுகின்ற பாஞ்சை நாட்டு மன்னரடா, பாஞ்சை நாட்டு மன்னரடா.
வம்சமடா,
தென்மதுரை ஆண்டு வந்த திருமலை மன்னரடா,
தென்கோடி ஆண்டு வந்து திருமலை மன்னரடா.
தென்மதுரை ஆண்டு வந்த திருமலை மன்னரடா, தேச மக்கள் புகழுகின்ற பேரரசு வம்சமடா. ஆஹா, தேச மக்கள் புகழுகின்ற பேரரசு வம்சமடா. நாடாண்ட கூட்டமடா, நாயக்கர் வம்சமடா, நானிலமே புகழுகின்ற பாஞ்சை நாட்டு மன்னரடா, பாஞ்சை நாட்டு மன்னரடா. வள்ளுவனின் வாக்கை பாரு, வள்ளலாரின் போக்கை பாரு,
வள்ளுவனி பொக்க பாரு, வள்ளலாறு வாக்கை
வள்ளுவனின் வாக்கை பாரு, வள்ளலாரின் போக்கை பாரு, அந்த கட்ட பொம்மனுக்கு கோவிலையும் கட்டிப்பாரு. அந்த கட்ட பொம்மனுக்கு கோவிலையும் கட்டிப்பாரு. ஆஹா, நாடாண்ட கூட்டமடா, நாயக்கர் வம்சமடா, நானிலமே புகழுகின்ற, நானிலமே புகழுகின்ற பாஞ்சை நாட்டு மன்னரடா, பாஞ்சை நாட்டு மன்னரடா. பேர் புகழ வாழ்ந்தாரடா, போர் முரசு செய்தாரடா.
பேர் புகழும் வாழ்ந்தாரையோ, போர் முரசு கொட்டாரையோ.
பேர் புகழ வாழ்ந்தாரடா, போர் முரசு செய்தாரடா. பெருமாள் சாமி எழுது கவி புகழுடனே பாடுமடா. பெருமாள் சாமி எழுது கவி புகழுடனே பாடுமடா. ஆஹா, நாடாண்ட கூட்டமடா, நாயக்கர் வம்சமடா, நாடாண்ட கூட்டமடா, நாயக்கர் வம்சமடா, நானிலமே புகழுகின்ற பாஞ்சை நாட்டு மன்னரடா, பாஞ்சை நாட்டு மன்னரடா, பாஞ்சை நாட்டு மன்னரடா, பாஞ்சை நாட்டு மன்னரடா.